ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம், திட்டம் வெளிப்படும். ஸோ அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை மிகுந்தவர், அவர் இரக்கம் மிகுந்தவர், அவர் கிருபை மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். தேவனோட நாமத்தை உயர்த்துவோம். இந்த ஓய்வு நாளில், இந்த மதிய வேளையில் ஆரம்ப ஜெபத்தை பண்ணுவோம். சோத்திரம் கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா, இந்த வேலையை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வேலையில் உங்களுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும். ஒவ்வொருவரையும் மறைச்சி நீங்கள் வெளிப்படுங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் மகிமை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ இன்றைய நாட்களில் தேவனுடைய திட்டம், நோக்கம், சித்தம் வெளிப்படணும். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ ஒரு பாடலை பாடுவோம். பாடும்போது தேவன் மகிமையான காரியங்கள் செய்வார், உயர்வை கொடுப்பார், அபிஷேகத்தை கட்டளையிடுவார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். தேவனுடைய திட்டம், நோக்கம், சித்தம் வெளிப்படும். எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் உங்க அன்பு கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியது. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியது. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன இதெல்லாம் என் தலையை உயர்த்தியது. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன என் வாழ்க்கை எல்லாம் உம் கரம் உயர்த்தியது.
நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வனைந்தது. விழுந்து போன இதயங்கள்லாம் என் தலையை உயர்த்தியது. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. சோத்திரம் கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, துதிக்கிறப்பா. மகா பெரியவரை துதிக்கிறோம், மகா இரக்கம் மிகுந்தவரை துதிக்கிறோம், கிருபையில் மத்தியில் வாசம் செய்பவரை துதிக்கிறோம், ஒளியான சேற்றிலிருந்து கண்மலையிலிருந்து நிறுத்தின தகப்பனை துதிக்கிறோம். சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறப்பா. இந்த வேலையை நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. இந்த வேலையில் உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும்ப்பா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. ஏசப்பா பலப்படுத்துங்க, ஏசப்பா பலப்படுத்துங்கப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையில் அபிஷேகத்தை கொடுங்க, ஒவ்வொரு வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றத்தை கொடுங்க, ஒவ்வொரு வாழ்க்கையில் அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்க. உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே வெளிப்படணும்ப்பா. அப்படியே செய்ய போகிறதுக்கு நன்றி. உம்முடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கிற ராஜா. ஏசப்பா உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, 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 சகாயம் பண்ணுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. எத்தனை இன்னல்கள் என்னை சூழ நின்றாலும் உமை போற்றுவேன். உத்தம ஊழியம் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடி வந்தேன். உத்தம ஊழியம் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடி வந்தேன். அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. Thank you Jesus, thank you master, thank you father, thank you Lord. இந்த லைவில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. ப்ரேயர் பாயிண்ட்ஸ் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். புது புது நபராக கொடுங்க, புது புது ஆத்மாக்களை கொடுங்க. ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு விண்ணப்பத்துக்கு பதில் கொடுங்க ராஜா. உம்முடைய சித்தம் வெளிப்படணும்ப்பா. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு கூட இடைப்படணும். நீங்கள் பேசுங்க, நீங்கள் மகிமைப்படுங்க, உங்கள் நாம மட்டும் மகிமைப்படணும். எடுத்து பயன்படுத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில்.
நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ இந்த வேளையில் அவர் உயர்த்துவோம். லைவ்ல யாரோ உங்களுக்காண்டி ஜெபம் பண்ணணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் எடுக்கப்படும். தேவனுடைய திட்டம், சித்தம், நோக்கம் வெளிப்படும். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமம் மகிமைப்படும். ஸோ லைவ்ல இருக்கிறவங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிரதர், சிஸ்டர், இந்த வேளையில் உங்களுக்காண்டி ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம், திட்டம் வெளிப்படும். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனை உயர்த்துவோம். ஸோ அதே போல் லைவ்ல யாருக்கும் ஜெபம் பண்ணணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். If you need English prayer, Tamil or Tamil prayer, then you can tell me in the comment box. After that I will pray now. So இந்த வேளையில் உங்களுடைய ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான இந்த வேளையில் ஜெபம் எடுக்கப்படும். தேவன் உங்களுக்கு உயர்வை கொடுப்பார், மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். தேவனுடைய நோக்கம், திட்டம், சித்தம் வெளிப்படும். இதுவரைக்கும் இல்லாத உயர்வை தேவன் கட்டளையிடுவார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். ஸோ அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை மிகுந்தவர், அவர் இரக்கம் மிகுந்தவர், அவர் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பார், மகிமைகள் செய்வார். சோத்திரம், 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 சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. உம்மை துதிக்கிறப்பா, கிருபை மிகுந்தவரே துதிக்கிறப்பா, இரக்கம் மிகுந்தவரே துதிக்கிறப்பா, கிருபையில் மத்தியில் வாசம் செய்வரே துதிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா. மகா பெரியவரே துதிக்கிறோம், மகா இரக்கம் மிகுந்தவரே துதிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா. ஏசப்பா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே துதிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா. சோத்திரம், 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 சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. பூர்ண கிருபை துதிக்கிறோம், கிருபை மிகுந்தவரே துதிக்கிறோம். சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. உயர்வை கொடுங்கப்பா, உயர்வை கொடுங்கப்பா. சோத்திரப்பா, சோத்திரப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. பலனை கொடுங்க, பலவீனத்தை எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. உங்கள் பலத்தால் இடை கட்டுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே உங்கள் பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு நாமத்தினாலே இடை கட்டுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. மீதமான ஒவ்வொரு பகுதியும் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. நீங்கள் அப்படியே செய்ய போகிறதுக்கு நன்றி. தேசத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடுங்க, தேசத்தில் ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்க. உதவி செய்யுங்கப்பா. தேசத்தில் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும்ப்பா. எழுப்புதல் கட்டளையிடுங்கப்பா. இயேசு நாமத்தில் எழுப்புதல் கட்டளையிடுங்கப்பா.
ஏசப்பா உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, ஞானத்தை கொடுங்க, ஞானத்தால் நிரப்புங்க, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும். அடியனை மறைச்சு நீங்கள் வெளிப்படுங்க. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஞானத்தை கொடுங்க, ஞானத்தால் நிரப்புங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், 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 ஆமீன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் கிருபை மத்தியில் வாசம் செய்பவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். அடுத்ததாக இந்த வேளையில் தேசத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடணும். தேசத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடணும். தேசத்தில் ஒரு எழுப்புதல் அக்கினி போடப்படணும். அதற்காண்டி நம்ம தொடர்ந்து பண்ணுவோம். தேசத்தில் ஒரு எழுப்புதல் அக்கினி போடப்படணும். அதற்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். சோத்திரங்கத்தாவே சோத்திரிக்கிறப்பா, தேசத்தில் இருக்கிற வாலிபர்களுக்காண்டி சமூகத்தில் வருகிறோம். சோத்திரப்பா, வாலிபர்கள் எல்லாரும் தொடப்படணும், வாலிபர்கள் எல்லாரும் சந்திக்கப்படணும், வாலிபர்கள் எல்லாரும் மனம் திரும்பணும். வாலிபர்கள் வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் நோக்கம் திட்டம் வெளிப்படணும்ப்பா. உதவி செய்யுங்கப்பா. வாலிபர்கள் எல்லாரும் தொடப்படணும்ப்பா. வாலிபர்கள் எல்லாரும் தொடப்படணும். அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. வாலிபர்களை எடுத்து பயன்படுத்துங்க. வாலிபர்கள் வாழ்க்கையில் நம்முடைய சித்த நோக்கம் திட்டம் வெளிப்படணும். பாதுகாப்பு கொடுங்கப்பா, பாதுகாப்பு கொடுங்கப்பா, உயர்வை கொடுங்கப்பா, உயர்வை கொடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. வாலிபர்களை எடுத்து பயன்படுத்துங்க, வாலிபர்களை எடுத்து பயன்படுத்துங்க. நம்முடைய சித்தம் நோக்கம் திட்டம் வெளிப்படணும். இயேசு நாமத்தினாலே வெளிப்படணும். இயேசு நாமத்தினாலே அற்புதம் செய்யுங்க, இயேசு நாமத்தினாலே அதிசயம் செய்யுங்க. ஊழியக்காரங்க வாழ்க்கையில் நம்முடைய சித்த நோக்கம் திட்டம் வெளிப்படணும்ப்பா. உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. நம்முடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும்ப்பா. சித்த நோக்கத்திட்டம் வெளிப்படணும். வாலிபர்கள் பெரிய மாற்றத்தை கொடுங்கப்பா. வாலிபர்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. வாலிபர்கள் வாழ்க்கையில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடுங்கப்பா. வாலிபர் வாழ்க்கையில் எழுப்புதலை கட்டளையிடுங்க. வாலிபர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்கப்பா. வாலிபர்கள் ஒவ்வொருவரும் தொடப்படணும். வாலிபர்கள் ஒவ்வொருவரும் சந்திக்கப்படணும். வாலிபர்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். ஸோ இன்றைய நாட்களில் தேவனுடைய நோக்கம் திட்டம் சித்தம் வெளிப்படும். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். அடுத்ததாக திருமணம் ஆகாதவங்க, திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கவங்க ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கவங்க ஒவ்வொரு வாழ்க்கையில் உதவி செய்யுங்கப்பா, பெரிய மாற்றத்தை கொடுங்க.
உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. வாலிபர்கள் எல்லாரும் தொடப்படணும், வாலிபர் எல்லாரும் சந்திக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, ஞானத்தை கொடுங்க, ஞானத்தால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்துவார், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அடுத்ததாக இந்த வேலையில் வண்டியில் காரில் பிரயாணம் பண்ணுறவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுவோம். சோத்திரங்க, சோத்திரம், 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 சோத்திரப்பா, சோத்திரப்பா. பிரயாணம் பண்ணுற ஒவ்வொருவரையும் தொடுங்க, சந்திங்கப்பா, ரச்சிங்கப்பா, மனம் திருமணப்பா. பிரயாணம் பண்ணுற ஒவ்வொருவரையும் தொடுங்க. பிரயாணம் பண்ணுற ஒவ்வொருவர் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா. பிரயாணம் பண்ணுற ஒவ்வொருவர் வாழ்க்கையில் பாதுகாப்பு கட்டளையிடுங்க. என் சமூகம் உனக்குன்பாக சொல்லுன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. பிரயாணம் பண்ணுற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு கொடுங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. பிரயாணம் பண்ணுறவங்க ஒவ்வொருவருக்கும் பெரிய பாதுகாப்பை கட்டளையிடுங்க. தெய்வீக ப்ரொடக்ஷனை கொடுங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும். உம்முடைய சித்தம் வெளிப்படணும். அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க, உதவி செய்யுங்கப்பா. ஞானத்தை கொடுங்கப்பா, ஞானத்தால் நிரப்புங்க. நீங்கள் அப்படியே செய்ய போகிறதுக்கு நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். அதே போல் திருமணம் ஆகாதவங்க, உடலை ஊனமுற்றவங்க, திருமண இதை தாண்டி போயிருக்கவங்களுக்காண்டி ப்ரே பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே சோத்திரிக்கிறப்பா. திருமணம் ஆகாதவங்க, திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கோங்க, திருமண ஏஜை உடல் ஊனமுற்றவங்க, திருமணம் ஆகாதவங்க இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் திருமணத்தின் காரியத்தை கைக்கூடி வர பண்ணுங்க. திருமணத்தின் காரியங்கள் வாய்க்கப்படணும்ப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே எடுத்து பயன்படுத்துங்க. திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கோங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா. திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கோங்க வாழ்க்கையில் அதிசயம் செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. திருமண காரியங்கள் வாய்க்க பண்ணணும்ப்பா. ஏற்ற காலத்தில் ஏற்றத்தனை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. பர்ஃபெக்ட் லைஃப் பார்ட்னர் கொடுங்க. தடைகளை உடைங்க, தடைகளை உடைங்கப்பா. திருமணத்து காரியங்கள் கை கூடி வர பண்ணணும்ப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். அதே போல் இந்த சேனலை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறேன். தேவன் நடத்தணும், எடுத்து பயன்படுத்தணும். சோத்திரங்க, சோத்திரம், சோத்திரப்பா. இந்த சேனலை தேவன் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. தேவன் நடத்துங்கப்பா. உம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. அடியனை மறைச்சி நீங்கள் வெளிப்படுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, பாதுகாக்கப்படணும்ப்பா, தேவைகள் சந்திக்கப்படணும், எடுத்து பயன்படுத்துங்கப்பா, உதவி செய்யுங்க, உயர்வை கொடுங்க, ஆசீர்வதிங்க, எடுத்து பயன்படுத்துங்க, நோக்கம் வெளிப்படணும், சித்தம் வெளிப்படணும்ப்பா, ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும் ராஜா. உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அதே போல் ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட்காண்டி ஜெபம் பண்ணுவோம். சோத்ரா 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 சோத்ரப்பா. ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். ஒவ்வொருவரோட தேவைகள் சந்திக்கப்படணும். அற்புதம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. தேவைகள் சந்திக்கப்படணும். திருமணத்தின் காரியங்கள் கைக்கூடி வர வேண்டும். உதவி செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க, எடுத்து பயன்படுத்துங்க ஏசப்பா. ஊழியக்காரங்க ஒவ்வொரு வாழ்க்கையும் நம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும். அன்றாட தேவைகள், ஊழியக்காரங்களோட தேவைகள் சந்திக்கப்படணும். தெய்வீக பாதுகாப்பை கட்டளையிடுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். அவர் உயர்த்த உயர்த்த, அவர் உயர்த்த உயர்த்த உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படும். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், அவர் இரக்கம் மிகுந்தவர், அவர் கிருபையின் மத்தியில் வாசம் செய்வார். அவர் உயர்த்த உயர்த்த உங்கள் வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பார், மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். தேவனுடைய நோக்கம், தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம் வெளிப்படும். தொடர்ந்து ஜெபநிலையிலே இருப்போம். தேவனை உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில கிருபைகளை கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில இருப்போம். தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாம மகிமைப்படும். ஸோ இன்றைய ஓய்வுனால ஆண்டவர் நம்மளோட இடைப்பட்டார். ஆண்டவர் நாம மகிமைப்படணும். எல்லாருக்கும் எந்த தடை இல்லாமல் தேவன் சர்ச்சுக்கு போகிறதுக்கு தேவன் பலனாக கொடுத்தாரு. அதற்கு நம்ம நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுவோம். சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்ப அந்த ஓய்வு நாளில் எங்களோட இடைப்பட்டு எந்த வித இயற்கை சூழ்நிலை எங்களை பாதிக்காத அளவுக்கு சர்ச்சுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் கிருபையை கொடுத்தீங்க, பலனை கொடுத்தீங்களா ராஜா. ஊழியக்காரங்க மூலமாக எங்களோட இடைப்பட்டீங்க, அபிஷேகத்தை கொடுத்தீங்க, மகிமையான காரியங்கள் செஞ்சீங்கப்பா. எல்லா புகழும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டும்தான்ப்பா. உங்கள் நாம மட்டும் மகிமைப்படணும். பூச்சைங்க, அது செஞ்சீங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. பெரிய பெரிய மாற்றத்தை கொடுங்க, உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்கப்பா, அற்புதம் செய்யுங்க, அது செஞ்சீங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவன் நோக்கம் திட்டம் சித்தம் வெளிப்படும். தொடர்ந்து ஜெபநிலையிலே இருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஸோ இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ.
fellowship, இந்த megido youth fellowship சேனலில் கோடிக்கணக்கான மக்கள் தொடப்படணும், ரட்சிக்கப்படணும், சந்திக்கப்படணும். எல்லார் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் தேவன் செய்யணும். தேவன் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தணும். அதற்காண்டி நம்ம கடைசியாக ப்ரேயர் பண்ணி முடிப்போம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரப்பா. megido youth fellowship சேனலில் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இதை பார்க்குற ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்கப்பா. அவனுடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும்ப்பா. அவனுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும். உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க. தேவைகள் சந்திக்கப்படணும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த சேனல் மூலமாக கோடிக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்படணும், தொடப்படணும். அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. நம்முடைய திட்டம், நோக்கம், சித்தம் வெளிப்படணும். நம்முடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும் ராஜா. உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்படணும், அன்றாட தேவைகள் சந்திக்கப்படணும். இந்த சேனல் மூலமாக கோடிக்கணக்கான மக்கள் தொடப்படணும், ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும். பெரிய மாற்றத்தை கொடுங்க. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். தேவனை உயர்த்துவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஸோ தொடர்ந்து லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேவனுடைய நோக்கம், திட்டம், சித்தம் வெளிப்படும். ஆமேன், ஆமேன். Thank you brother, thank you sister. God bless you, God bless you, God bless you.